வணக்கம். வாழ்க்கைனா என்ன? செத்துட்டா என்ன ஆகும்? இந்த மாதிரி கேள்விகள் நம்ம எல்லாருக்குள்ளேயும் எப்பவாச்சும் வந்திருக்கும் இல்லையா? இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மரணத்தோட வாசலுக்கே போயிட்டு திரும்பி வந்த ஒருத்தரோட ரொம்பவே ஆழமான ஒரு அசாதாரணமான அனுபவத்தை பத்தி தான். இந்த கதை ஒரு விபத்துல எல்லாம் ஆரம்பிக்கல. இது ஆரம்பிச்சது ஒரு மூணு வயசு பையனோட மனசுல எழுந்த ஒரு ஆழமான கேள்வியில இருந்து தான். நான் யாரு, இங்க வர்றதுக்கு முன்னாடி நான் எங்க இருந்தேன்னு ஒரு சின்ன பையன் யோசிச்சிருக்கான் பாருங்க. பொதுவா எல்லா தேடலுக்குமே ஒரு ஆரம்பம் இருக்கும் இல்லையா? இவரோட தேடலுக்கு முதல் வழிகாட்டியா இருந்தது அவரோட கொள்ளு பாட்டி தான். சொல்லப்போனா அவங்க தான் இவரோட முதல் ஆன்மீக குரு. அந்த பாட்டி ரெடிமேட் பதிலா எதையும் சொல்லல. அதுக்கு பதிலா கடவுள் இருக்காருன்னா இருக்காரு, இல்லனா இல்லவே இல்லைன்னு ரொம்ப புதிரான பதில்களை சொல்லி பதில்களை நீயே தான் தேடிக்கணும்னு புரிய வச்சாங்க. அன்னைக்கு விழுந்த அந்த விதை தான் அவரோட வாழ்நாள் முழுக்க தொடர்ந்த ஒரு பெரிய தேடலா மாறிடுச்சு.
அவரோட இந்த தேடல் ஒரே இடத்துல நின்னுடல. பல பத்து வருஷங்களா அந்த உண்மையை தேடி விதவிதமான ஆன்மீக பாதைகள்ல அவர் பயணம் செஞ்சுக்கிட்டே இருந்தாரு.
அவரோட பாதை படிப்படியா தான் வளர்ந்துருச்சு. சின்ன வயசுல இருந்த பக்தி போக போக ஒரு ஒழுக்கமான யோகா பயிற்சியா மாறிச்சு. கடைசியா விஷ்ணு மேல ஏற்பட்ட ஒரு தீவிரமான நம்பிக்கை அவருக்கு மன நிம்மதியையும் உலக வாழ்க்கையில வெற்றியையும் ஒரு சேர கொடுத்துச்சு. ஆனா ரெண்டாயிரத்தி ஏழுல அவர் விஷ்ணு பக்தியோட உச்சக்கட்டத்துல இருந்தப்போ ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி ஏற்பட்டுச்சு. அந்த ஒரு நிகழ்வு வாழ்க்கை, மரணம் பத்தின அவரோட மொத்த புரிதலையும் தலைகீழா மாத்தி போட்டுடுச்சு.
எல்லாமே ஒரு சாதாரண பிரச்சனையில இருந்து தான் ஆரம்பிச்சது. பல வருஷமா கம்ப்யூட்டர் முன்னாடி உட்கார்ந்து வேலை பார்த்ததுனால அவருக்கு தீராத முதுகு வலி. பார்க்க சாதாரணமா தெரிஞ்ச இந்த வலி தான் அந்த அசாதாரணமான நிகழ்வுக்கு காரணமா இருக்க போகுது.
சரி, இந்த வலிக்கு ஒரு தீர்வு வேணுமேனு அவரோட டாக்டர் நண்பர்கிட்ட போனாரு. அவரும் ஒரு சிம்பிளான வலி நிவாரண ஊசிய போடலான்னு சொன்னாரு. பாக்கறதுக்கு இது ரொம்ப சாதாரணமான ஒரு மெடிக்கல் ப்ரொசீஜர் மாதிரி தான் தெரிஞ்சது.
அந்த இன்ஜெக்ஷன் போட்ட வெறும் இருபதே செகண்ட்ல ஏதோ ஒண்ணு ரொம்ப தப்பா போச்சு. அந்த ஊசி அவருக்கு ஒரு பயங்கரமான அலர்ஜிக் ரியாக்ஷனை உண்டாக்கிடுச்சு. அடுத்த நிமிஷமே அவர் கண்ணு முன்னாடி எல்லாமே இருட்டாயிடுச்சு. அவரோட ஆன்மா உடலை விட்டு பிரிஞ்சு மேல போறத அவராலே உணர முடிஞ்சது.
அவர் கண் முன்னாடி இருந்தது அவரோட இஷ்ட தெய்வமான விஷ்ணு. ஆனா நாம பாக்குற மாதிரி உருவத்துல இல்ல, ஒரு தூய்மையான கருணை நிறைஞ்ச பிரகாசமான ஒளியா இருந்தாரு. அந்த ஒளியோட ஒன்னா கலந்துரணும்னு ஒரு கட்டுப்படுத்த முடியாத ஈர்ப்பு அவருக்கு வந்துச்சு.
அதனால அந்த அனுபவம் அவருக்கு பயத்தை கொடுக்கல. அதுக்கு பதிலா மரணங்கிறது ஒரு கஷ்டம் இல்ல, அது ஒரு உச்சகட்ட பேரானந்த நிலைங்கிற ஒரு ஆழமான புரிதலை கொடுத்துச்சு.
சரி, இதெல்லாம் நடந்து பல வருஷம் ஆச்சு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஒரு புதிய ஆன்மீக பயிற்சி அவரை மறுபடியும் மரணத்தோட விளிம்புக்கே கொண்டு போச்சு. ஆனா இந்த தடவை இன்னும் ஆழமான அனுபவமா இருந்துச்சு. அது எப்படி நடந்துச்சுன்னு பாப்போமா?
அப்போ அவரு வெளிநாட்டுல வேலை செஞ்சுட்டு இருந்தாரு. அங்க ரொம்ப தீவிரமான மூச்சு பயிற்சிகளை செய்ய ஆரம்பிச்சாரு. ஆனா பிரச்சனை என்னன்னா, எந்த குருவோட வழிகாட்டுதலும் இல்லாம அந்த பயிற்சிகளை ரொம்ப ஆபத்தான யோகாசனங்களோட சேர்த்து செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. அது ஒரு தைரியமான முயற்சி தான், ஆனா ரொம்பவே ஆபத்தான சோதனையும் கூட. இந்த ரெண்டாவது அனுபவம் முதல் அனுபவத்திலிருந்து முழுக்க முழுக்க வேற மாதிரி இருந்துச்சு. பாருங்க, மொத தடவை ஒரு விபத்து மாதிரி நடந்தது. ஆனா இந்த முறை அவரே வேணும்னே செஞ்சது. இந்த தடவை அவர் முழு சுயநினைவோடு இருந்தாரு. அப்போதான் அடடா, நாம எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டோம்னு அவருக்கு உரைச்சது. அவரே சொல்றாரு, நான் செஞ்சது நம்ப முடியாத அளவுக்கு ஆபத்தானது. ஒரு சரியான குருவோட வழிகாட்டுதல் இல்லாம இதை யாரும் தயவு செஞ்சு முயற்சி பண்ணாதீங்கன்னு ரொம்ப தெளிவா எச்சரிக்கிறாரு. இந்த மாதிரியான ஆழமான அதே சமயம் ஆபத்தான அனுபவங்கள் அவரை உலகத்தை விட்டு ஓட வைக்கல. அதுக்கு பதிலா ஒரு புதிய ஒரு ஒருங்கிணைந்த வாழ்க்கை தத்துவத்தை நோக்கி அவரை வழி நடத்துச்சு. அப்படி ஒரு தேடல்ல தான் அவருக்கு கர்மயோகத்தை கத்துக் கொடுத்த ஒரு குரு கிடைச்சாரு. கர்மயோகம்னா என்ன? உலகத்தை திறந்துட்டு போறதில்ல, நாம செய்யற நம்மளோட அன்றாட கடமைகளையே ஒரு தியானம் மாதிரி, ஒரு வழிபாடு மாதிரி செய்யறது தான் அந்த பாதை. அப்ப அவர் ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுகிட்டாரு. உண்மையான ஆன்மீகம்னா வாழ்க்கையோட கடமைகள்ல இருந்து தப்பிச்சு ஓடுறதில்ல, அதுக்கு பதிலா அந்த கடமைகளை ரொம்ப பக்தியோடையும் விழிப்புணர்வோடையும் செய்யறதுதான்னு நம்ப ஆரம்பிச்சாரு.
யோசிச்சு பாருங்க, சின்ன வயசுல கேள்வி கேட்ட ஒரு பையனா ஆரம்பிச்சு இன்னைக்கு ஒரு குடும்பஸ்தனா, ஒரு யோகியா வளர்ந்திருக்காரு. அவரோட இந்த மொத்த பயணமும் நம்ம எல்லாருக்கிட்டையும் ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது. இந்த நவீன உலகத்துல நம்மளோட ஆன்மீக தேடலுக்கும் நம்மளோட உலக வாழ்க்கைக்கு நடுவுல நாம எப்படி ஒரு சமநிலையை உருவாக்குறது?